ஆர்.கே நகர் தொகுதியில் ஜெயலலிதாவினுடைய அண்ணன் மகள் ஜெ தீபாவுடைய வேட்புமனு ஏற்கப்பட்டுள்ளது. இது குறித்து அங்கிருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் பாலாஜியிடம் கூட தகவலை கேட்கலாம். பாலாஜி, ஜெயலலிதாவினுடைய அண்ணன் மகள் ஜெ தீபாவுடைய வேட்புமனு ஏற்பதற்கு காலதாமதம் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன?
வணக்கம் கோபால். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் இன்று நடைபெற்று வரக்கூடிய அந்த வேட்புமனுக்கள் பரிசீலனையில் மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விவகாரமாக இருந்தது தீபா அவர்களுடைய வேட்புமனு. அவருடைய வேட்புமனுவில் வந்து என்ன காரணத்துக்காக ஒத்திவைக்கப்பட்டது, அதாவது சில நேரங்கள் வந்து தாமதமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய பேர்ல வந்து சில விஷயங்கள், அதாவது அவருடைய விவரங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருந்ததுல தன்னுடைய கணவர் பெயரை சொல்லவில்லை என்று அதில் குறிப்பிடவில்லை என்றும், பெரும்பாலான கேள்விகளுக்கு எதுவும் இல்லை எதுவும் இல்லை என்று சொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆஹ் இதன் அடிப்படையில் ஆஹ் இந்த விவகாரங்கள் அனைத்தும் இவர்கள் தரப்பிலிருந்து விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. இவர்கள் கொடுத்த விளக்கங்கள் வந்து தேர்தல் அதிகாரி அதிகாரிகளால் ஏற்கப்பட்டதை அடுத்து தற்பொழுது அவருடைய வேட்புமனுவும் ஏற்கப்பட்டதாக சில மணித்துளிகளுக்கு முன்பாக இங்கே அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். கோபால்.